எந்தெந்த மாவட்டங்களில் மிக கனமழையினுடைய தீவிரம் இருக்கும், எங்கெல்லாம் கனமழை மட்டுமே பதிவாகும் என்பது குறித்து தெளிவாக பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் மாலை மற்றும் இரவு நேரங்களில் பரவலாக மழை வாய்ப்புகள் தீவிரம் அடைகிறத பார்க்கிறோம். சில மாவட்டத்தில் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களிலும் பரவலாக நமக்கு மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த பகுதிகளில் கனமழை பெய்யும் அப்படிங்கிறது குறித்து தெளிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த செப்டம்பர் மாதத்தில் அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வங்கக்கடல்ல ஒரு வார காலகட்டத்துக்குள்ளேயே 2 காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் ஒன்றன் பின் ஒன்றாக உருவாகி வடமேற்கு திசையில் நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாக தமிழகத்திலும் மழை எதிர்பார்க்க முடியும். அதே சமயங்களில் வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். அப்போ எந்தெந்த தேதியில நமக்கு மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு என்பது குறித்தும் மிக தெளிவாக பார்க்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த நீங்க ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தொடர்ந்து மறக்காம அந்த லைக் பட்டனை எல்லாருமே கிளிக் பண்ணுங்க. ஏன்னா அப்போதான் அடுத்து வரும் நாட்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா தினந்தோறும் வானிலை பொறுத்தவரை நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் வானிலையில சில மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கு. எல்லா நாளுமே ஒரே மாதிரியான வானிலை பொறுத்தவரை கண்டிப்பாக தமிழ்நாட்டுல கிடையாது. ஒரு சில நாட்கள் கனமழையாகவும், ஒரு சில நாட்கள் மிக கனமழையும், ஒரு சில நாட்கள் பகலில் வெயில் அதிகமாகவும் மழை குறைவாகவும் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ நீங்க தினந்தோறும் வானிலை அறிக்கை கேட்டால் மட்டும்தான் வரக்கூடிய நாட்களிலும் மழையிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். சரி, வங்கக்கடலில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி குறித்து நம்ம பார்க்கலாம். வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக போகும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக கடலோர மாவட்டங்களில் கனமழையும், உள் மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழையும், மேற்கு தொடர்ச்சி தென் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழையும் எதிர்பார்க்க முடியும். இந்த தாழ்வு பகுதி எந்த திசை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பலரும் கேட்டிருந்தீங்க. பெரும்பாலும் அடுத்தடுத்து உருவாகக்கூடிய இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதிகளுமே வடமேற்கு திசை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ வடமேற்கு திசை என்று பார்க்கும் பொழுது ஒரிசா, சத்தீஸ்கர், பீகார் மற்றும் மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்கள் கடுமையாக பாதிக்கப்படும். அங்கே கன முதல் மிக கனமழையும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா ஒரு தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகி நேரடியாக அந்த பகுதியை கரையை கடக்கிறதுனால அங்கே எல்லாமே நல்ல ஒரு மழை கிடைக்கும். வடக்கு ஆந்திராவிலும் ஒரு சில இடங்களில் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழையானது தீவிரமாகும். அப்போ எந்தெந்த தேதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்த்திருக்கிறோம். இனி வரும் நாட்களிலும் அநேக இடங்கள்ல பரவலாக கனமழை பெய்யும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் சில இடங்களில் மாலை நேரங்களிலும் சில இடங்களில் இரவு மற்றும் நள்ளிரவிலும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையாக எதிர்பார்க்கலாம். அப்போ அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் வடமேற்கு திசையில நோக்கி நகர்ந்து வட மாநிலங்களிலும் அதிக மழை பொழிவை கொடுக்கக்கூடும். தமிழக கடலோர மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். தமிழகத்தினுடைய வானிலை பொறுத்தவரை பகல் நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் கணிசமாக வெயிலுடைய தாக்கம் இருந்தாலும் இரவு நேரங்களில் கனமழையானது தீவிரம் அடையும். ஏன்னா தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் காலை நேரங்களிலோ அல்லது பகலிலோ மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கவே இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா நமக்கு எப்பொழுதுமே நமக்கு மாலை 4 மணிக்கு பிறகுதான் மழை வாய்ப்புகள் மற்றும் மேகக்கூட்டங்கள் அதிக அளவில் கூடி பரவலாக நமக்கு இருக்கும். இந்த செப்டம்பர் 3, 4, 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் மீண்டும் பரவலாக நல்ல ஒரு மழை கிடைக்கும். சில மாவட்டங்களில் மழை அப்படியே ஓய்வு கொடுத்த மாதிரி தான் தெரியும். ஏன்னா பகல் நேரங்களில் வரக்கூடிய வெயிலை பார்த்துட்டு ஏமாந்து போயிடாதீங்க. பகல் நேரத்தில் கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனாலும் மழை பொழிவுகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் அவ்வப்போது விட்டு விட்டு ஒரு குறுகிய நேரம் மழை பொழிவாக இனி வரும் நாட்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே கடந்த 48 மணி நேரத்தில் நல்ல ஒரு மழை பொழிவு நிறைய மாவட்டங்கள். ஏன்னா ஆகஸ்ட் முடியும் போதே நம்ம சொல்லியிருந்தோம், ஆகஸ்ட் இறுதியில் கனமழை உறுதி என்று நம்ம சொன்ன மாதிரி நல்ல மழை பொழிவு தீவிரமாக பதிவாகி அதுக்கப்புறம் தான் இப்போ செப்டம்பருக்குள்ளேயே நம்ம வந்திருக்கிறோம். இந்த செப்டம்பர் மாதத்திலும் இந்த முதற்கட்டமாக அதிலும் செப்டம்பர் 8ஆம் தேதிக்குள்ள, செப்டம்பர் 8ஆம் தேதிக்குள்ளேயே நிறைய இடங்கள்ல பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகிறத பார்க்க முடியும். தமிழகத்தினுடைய வானிலை ஏற்கனவே நம்ம இப்போ சொல்லிட்டு இருந்தோம், வெயிலின் தாக்கம் கணிசமாக இருந்தாலும் இரவில் மழை தீவிரமாகும்னு. வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை தீவிரமாக இருக்கும். சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளிலும் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை தொடர்வதற்கான வாய்ப்புகள் இரவு நேரத்துல எதிர்பார்க்க முடியும். வட தமிழக உள் மாவட்டங்கள் சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் சில சமயங்களில் மிதமான மழையும் சில சமயங்களில் கனமழைக்கான வாய்ப்பும் உண்டு. ஏன்னா நமக்கு வந்து நவம்பர், டிசம்பர் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த செப்டம்பர்ல தான் அதிக மழை பொழிவு உள் மாவட்டத்தில் எப்பொழுதுமே நமக்கு வந்து பதிவாகும். இந்த தென்மேற்கு பருவமழை முடியும் தருவாயில தான் உள் மாவட்டங்கள் அதிக மழை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே போலதான் இந்த வருஷமும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இந்த வருஷம் செப்டம்பர் மாதத்திலும் அதிக அளவு மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் தொடர்ந்து அதிகமாக இருக்கிறது. இனி வரும் நாட்களிலும் கனமழை பொறுத்தவரை எதிர்பார்க்கலாம். வட தமிழக உள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் பரவலாக மிதமான மழையானது எதிர்பார்க்க முடியும்.
ஓரிரு இடங்களில் கனமழையும் வெளுத்து வாங்கும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் குறித்து பார்க்கலாம். அதற்கு முன்பதாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் பரவலாக பகுதியாகவே நமக்கு மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் ஒரு சில இடங்களில் இடைவெளி விட்டு அவ்வப்போது மிதமான மழையும் எதிர்பார்க்கலாம். தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய இடங்களிலும் செப்டம்பர் மாதத்தில் நல்ல ஒரு மழை பொழிவுகள் இடிமின்னலுடன் கூடிய கனமழையாக எதிர்பார்க்கலாம். ஆகவே மழை எங்கெல்லாம் நமக்கு பற்றாக்குறையாக இருந்துச்சோ இந்த செப்டம்பர் மாதம் பூர்த்தி செய்கிற ஒரு மாதமாக இருக்கும். ஆகஸ்ட் மாதத்திலேயே முடியும் தருவாயில் நல்ல ஒரு மழை கொடுத்து தான் ஆகஸ்ட் மாதம் விடை பெற்றது. ஆனால் செப்டம்பர் மாதத்துல ஆரம்பத்திலேயே நிறைய மழை பொழிவு பெய்ய ஆரம்பிச்சிடும். செப்டம்பர் பொறுத்தவரை இறுதியில தான் அதிக மழை கிடைக்கும் அப்படிங்கிறது இல்லை, ஆரம்ப கட்டத்திலேயே நல்ல ஒரு மழை கொடுத்துட்டு போவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால செப்டம்பர் 8, 9 தேதி வரைக்கும் நம்ம உஷாராக இருந்தே ஆகணும். ஏன்னா செப்டம்பர் 8, 9 வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்பு கண்டிப்பாக காத்திருக்கிறது. ஓரிரு நாட்கள் நமக்கு மழை பெய்யாம போனாலும் சில நாட்கள்ல கனமழையும் ரொம்ப தீவிரமாக பதிவாகிறோம். காரணம் இந்த தாழ்வு பகுதியால தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. இந்த தாழ்வு பகுதி இல்லை அப்படின்னா நமக்கு எப்பொழுது போல இயல்பாக இருந்துட்டு போயிடும், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அடுத்தடுத்து 2 தாழ்வு பகுதிகள் வங்கக்கடல்ல உருவாகிறதுனால மீண்டுமாக சில நேரங்கள்ல மழைக்கான வாய்ப்பு தமிழகத்தில் அதிகரிக்கக்கூடும். கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள், அதைத் தொடர்ந்து இங்கேயும் நமக்கு பருவமழையினுடைய தீவிரம் இந்த ஒரு மாதம் வரைக்கும் இருக்கும். அப்புறம் அடுத்த மாதத்திலிருந்து கேரளா, கர்நாடகாவில் மழை தீவிரம்லாம் ரொம்ப குறைஞ்சி போயிடும். காரணம் வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கிறதுனால அங்கே தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் குறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்த மாதத்திலிருந்து இந்த ஒரு மாதம் வரைக்கும் தான் பருவமழையினுடைய தீவிரமும் சற்றே அதிகமாக இருக்கும். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.